அவர்கள் பார்த்தார்கள் அர்ஷில் முஹல்லாவிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக பார்த்தார்கள். அப்படி பார்த்தும் கூட நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை யாருக்கும் அவர்களுடைய சிந்தனையிலே அல்லாஹ் தஆலா அவர்களுடைய பிள்ளைகளுக்கோ யாருக்கும் அந்த பெயரை வைப்பதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உம்மத்தினர்களுக்கு அனைவர்களுக்கும் அவர்களுடைய பெயரை இணைத்து வைப்பதற்கு அனுமதி அளித்திருக்கின்றான் அல்லாஹ் தஆலா. எப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கெல்லாம். மற்ற நபிமார்கள் யாருடைய சிந்தனைக்கும் தன்னுடைய உம்மத்திலே கபரிலே வர வேண்டும், அவர்களுக்காக சிபாரிசு செய்ய வேண்டும் என்ற சிந்தனை வரவில்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் அனைவரும் யா நஃப்சி என்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே யா உம்மத்தி என்பதாக சொல்லக்கூடிய நம் மீது அவ்வளவு முஹப்பத்துடைய நாம் வைக்கக்கூடிய முஹப்பத்து அவர்களுடைய கால் தூசி கூட சமம் இல்லை. அப்படிப்பட்ட முஹப்பத்து உம்மத்தின் மேல. எப்படிப்பட்டவர்கள், சிறிய சிரமம் கூட, இப்ப பாடினாங்க, சிறிய சிரமம் பட்டால் கூட அவங்களுடைய கண்ணுல தண்ணீர் வந்துவிடும் என்பதாக. லக்கது ஜாக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிஹும், அல்லாஹ் சொல்றான், லக்கது ஜாக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் மோமினீன ரவுஃபுர் ரஹீம். மோமின்களுடைய சிறிய துன்பத்தை கூட சகித்து கொள்ள மாட்டார்கள், பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ்விடத்துல உடனடியாக கையேந்திருவாங்க. அப்படிப்பட்ட இரக்கமுள்ள மிகவும் மோமின்கள் மீது பாசமுடைய ஒரு நபியாக இருக்கிறாங்க. அந்த